அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்க, விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். என்னோட ஜோதிட சதா காணொளி வாயிலாக ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கு உரிய அதிர்ஷ்ட தேதிகள் எது, அதிர்ஷ்ட எண்கள் எது மற்றும் சந்திராஷ்டம தேதிகள் எது அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவான விளக்கங்களோட சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கும் கடந்த பதிவுகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 6 ராசிகளுக்கு 2 பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இப்போ மூன்றாவது பதிவாக துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் மற்றும் சந்திராஷ்டம தேதிகள் குறித்து நான் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் எது, முக்கியமாக சந்திராஷ்ட தினங்கள் எது அப்படிங்கிற இதை நீங்கள் தெரிஞ்சு அந்த சந்திராஷ்டம தினங்களில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், எப்படி அதை நாம் அதிலிருந்து பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய அமைப்பை நம்ம தேடிக்கிறணும் அப்படிங்கிற விளக்கமெல்லாம் நான் கொடுத்துருக்கிறேன். நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் எனக்கு பணப்பிரச்சனைகள் நிறைய இருக்குது, பண சிக்கல்கள் நிறைய இருக்குது, கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அதுலேருந்து விடுபடுவதற்கான வழி எனக்கு வேறு எதுவும் தெரியல, அதனால் இந்த அதிர்ஷ்ட எண்கள் அதிர்ஷ்ட தேதிகள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் லாட்ரியில் பணம் வின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பணம் வின் பண்ணி என்னுடைய கடனை அடைச்சிக்கலான்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு முடிவும் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. பொதுவாக அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிற லாட்ரிக்காக மட்டும் இல்லை, நாம் செய்யுகின்ற ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கும் இந்த எண்கள், இந்த தேதிகள் அப்படிங்கிற ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். லாட்ரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிற எதிர்பாராத விதத்தில் கிடைக்கக்கூடிய ஒன்று. அதனால் அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற அதுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்காம எல்லா விஷயத்துக்குமே நினச்சிக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினச்சி தான் நிறைய விஷயங்களில் நம்ம ஈடுபட்டிருப்போம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிஸ்னஸில் நம்ம அதிகமாக லாபம் சம்பாதிச்சிடலாம், 10 பேருக்கு வேலை கொடுத்துடலாம், நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தொழில் ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பிக்கின்ற போது அது நஷ்டம் அப்படிங்கிற ஒரு நிலையை சந்தித்து அதன் மூலமாக நிறைய கடன் படக்கூடிய அமைப்புலெல்லாம் இருக்குது. வீடு கட்டி கடன் பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கல்யாணம் முடித்த அந்த கல்யாண கடனையே கட்ட முடியாத சூழ்நிலை நிறைய பேர் இருப்பாங்க. பிள்ளைகளுக்கான கல்வி கொடுக்கறதுக்காக நிறைய செலவழிச்சிருப்பாங்க.
அந்த வகையில் வந்து அதுவும் கடன் தான். மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இப்படி தவிர்க்க முடியாத அத்தியாவசிய தேவைகளுக்கு நாம் வந்து செய்கின்ற பொழுது சில நேரங்களில் நமக்கு டைமிங் சரியில்லாமல் கடனில் மாட்டிக்கிடுவோம், அவ்வளவுதான். அப்போ எந்த ஒரு செயலை செஞ்சாலும் தயவு செய்து உங்களுடைய சுய ஜாதகங்களில் ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு செய்யுங்க. உங்களுடைய தசை தசாபுத்திகள் என்ன சொல்லுது, உங்களுக்கு யோக கிரகங்கள் எது, அந்த யோக கிரகங்கள் உங்களுக்கு தசை தசாபுத்திகள் நடத்துதா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக உங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணிவிட்டு சரியான விளக்கத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. ஆனால் சில பேருக்கு வந்து ஜாதக ரீதியாக எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நான் நிறைய இடத்துல ஜாதகங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு அந்த வாய்ப்புகள் உருவாக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு முறை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்கிட்ட ஜாதகத்தை அனுப்பி வச்சு உங்கள் பலனை தெரிஞ்சுக்கங்க. எங்கிட்ட வந்து உங்களுக்கான தசை தசாபுத்திகளின் அடிப்படையிலையும் உங்களுக்கான யோக கிரகங்களினுடைய தசை தசாபுத்திகள் அடிப்படையிலையும் உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் பிறந்த நாமயோகம் கரணத்தின் அடிப்படையிலையும் சரியான தெளிவான விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினா 93 639 93 639 79 179 79 179 இந்த நம்பருக்கு வந்து உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி வைங்க. நான் வந்து உங்களுக்கு தெளிவான பலன்களை என்னால் கொடுக்க முடியும். சரி, இந்த மாதத்திற்கான துலாம் ராசியின் அதிர்ஷ்ட தேதிகள் எது அப்படிங்கிறத பார்த்துடலாம். துலாம் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து 3ஆம் தேதி, 5ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 3, 5, 10, 19, 22, 23 இந்த தேதிகள் அப்படிங்கிற வந்து துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மையான பலன்களை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு சொல்லப்போனால் 26, 27, 28. இந்த 26, 27, 28 இந்த 3 தேதிகள் அப்படிங்கிற வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள், சந்திராஷ்டம தினங்கள். அதனால் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து நீங்கள் எடுக்கிற ஒரு முக்கியமான முடிவுகளை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். ஒரு புதிய முயற்சிகளை வந்து இந்த சந்திராஷ்டம தினம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வந்து இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம். அதே மாதிரி வேலை செய்கிற இடங்களில் வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். பொது இடங்கள்லேயும் அதே மாதிரி நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தைகள் பேசுகின்ற பொழுது கவனமாக பேசுங்க, எடுங்க. இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து நமக்கு மனசங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுரும் அந்த நாளில் வந்து, புரியுதுங்களா?
அதனால் இந்த சந்திராஷ்டம தினங்களில் முக்கியமான முடிவுகளை தவிர்த்து விடுங்க. அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 8ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, 31ஆம் தேதி, 8, 15, 16, 24, 25, 31 இந்த தேதிகள் எல்லாம் விருச்சக ராசி நண்பர்களுக்கு மிகுந்த நற்பலன்களை தரக்கூடிய தேதிகளாகும். அதே மாதிரி விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிற பற்றி பார்க்கும் பொழுது 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி இந்த மாசத்துல சந்திராஷ்டம தேதிகள் அதிகமாக வரக்கூடிய ராசி விருச்சக ராசி தான். கிட்டத்தட்ட 6 நாட்கள் விருச்சக ராசி நண்பர்கள் இந்த மாசத்துல 6 நாட்களை வந்து மிக மிக கவனத்துடன் கடக்க வேண்டும் அப்படிங்கிறதான். புதிய முயற்சிகளை கைவிட்டு பார்த்து கவனமாக இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு முயற்சி பலிதம் அப்படிங்கிறது இருக்காது. காரிய வெற்றியும் நமக்கு தடைப்படும். கூட இருக்கிற நண்பர்கள் மூலமாக ஏதாவது நம்ம பேசி சிரிக்கிறதுல கூட சில வார்த்தைகள் அவங்களுக்கு மனசை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கிற மாதிரி தோணி அவங்க நம்ம கூட ஒரு மனச்சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை செய்கிற இடங்களில் வந்து மேல் அதிகாரிகளுடைய நெருக்கடிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் நிகழக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு மனசங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு அலைச்சல் தெரிச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசி நண்பர்களுக்கு வந்து 1ஆம் தேதி, 9ஆம் தேதி, 14ஆம் தேதி, 18ஆம் தேதி, 21ஆம் தேதி, 25ஆம் தேதி, 1, 9, 14, 18, 21, 25 இந்த தேதிகளெல்லாம் தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல யோகமான தேதிகள் அப்படிங்கிறது தான். தனுசு ராசி நண்பர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது 3ஆம் தேதி, 7ஆம் தேதி, 5ஆம் தேதி, 30ஆம் தேதி, 31ஆம் தேதி இந்த 5 நாட்கள் அப்படிங்கிற வந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். இந்த சந்திராஷ்டம தேதிகளில் நீங்கள் நிறைய விஷயங்களில் கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? உங்களுக்கும் வெளியிட பழக்க வழக்கங்களில் கண்டிப்பாக ஒரு மனசங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதே மாதிரி வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பாராத விதத்தில் வந்துடும். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி நிறைய ஒரு மனம் வந்து அப்படியே ஒரு டென்ஷனான மாதிரியே இருக்கும், ஒரு எரிச்சலான மனம் இருக்கும். ஏன்னா இந்த நேரம் வந்து யார் எது சொன்னாலும் நமக்கு பிடிக்காது, நம்ம மற்றவங்க சொன்னாலும் பிடிக்காத மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு வந்து வேலையும் ஓடாது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் நமக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அது எப்படி தான் வரும்னே தெரியாது, ஆனால் வரும். அப்படி வருகின்ற பொழுது நாம் தான் பார்த்து கவனமாக, ஓ இன்றைக்கி நமக்கு சந்திராஷ்டமம், அதனால தான் பிரச்சனை தேடி வருது, அப்போ நாம் இதிலேருந்து ஒதுங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லி தான் ஒதுங்கிக்கிறணும். அது ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டு போய் நின்னுங்கன்னா அன்றைக்கி ஒரு பெரிய சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும். சரிங்களா? அதனால் சந்திராஷ்டம தினங்கள் வந்து நமக்கு இந்த மாதிரியான மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும், மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சில காரியங்கள் அப்படிங்கிறது வந்து ஜெயமாகாது அன்றைக்கு. அதனால் அன்றைக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறத வந்து நம்ம தவிர்த்துடலாம். புரியுதுங்களா? ஆக இந்த பதிவில் வந்து துலாம் விருச்சிகம் தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் கொடுத்துருக்குது. அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்களும் தெளிவான விளக்கங்களோடு கொடுத்துருக்குறேன். எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து கவனமாக நீங்கள் இருந்துக்கலாம். அதே மாதிரி அதிர்ஷ்ட தேதிகளை நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தி போனீங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு உங்களுக்கு காரிய வெற்றி கண்டிப்பாக இருக்கும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வந்து மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறதையும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிற பற்றியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.